தாம்பரத்தில் மழை பெஞ்சதில்ல?
ஆ
தாம்பரத்தில் மழை பெஞ்சது இல்லையா?
ம்
அந்த மழையில் இந்த பல்லு உடஞ்சிச்சா? அந்த அந்த வெள்ளத்தில்?
இல்லை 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 இல்லை, எங்கள் தாம்பரத்தில் எங்கள் தெருவில் வெள்ளமே வரல.
ஆ, அப்புறம் எப்படி இந்த இதெல்லாம் ஏரியெல்லாம் உடச்சிக்கிச்சு? மேலே ஏரி உடச்சிக்கிச்சு.
ஆஹாஹா.
ஆ
அது வந்து அது வந்து ஆரஞ்சு, அது வாழைப்பழம் சாப்பிடும் போது வாழைப்பழத்தில் வந்துருச்சு.
ஆ தண்ணி வெள்ளம் அடிச்சு வெள்ளம் அடிச்சானே உடஞ்சிது. வாழைப்பழம் சாப்பிடும் வந்துச்சா?
சாப்பிட்டுன்னு இருக்கும் போது ரொம்ப வலிச்சிச்சு ப வல்- பல்லு.
ஆ,
அவ அம்மா கிட்ட காமிக்கும் போது எங்கடா எங்கடா அங்கே பல்லு இருக்குன்னு கேட்டால் வாழைப்பழத்தில் ஒட்டின்னு இருக்கு.
வேணான்னு தூக்கி போட்டிங்களா? எங்கடா பல்லுன்னு கேட்டா
வாழைப்பழத்தில் ஒட்டின்னு இருக்கு.
அப்புறம் வாழைப்பழம் அந்த பல்லு எடுத்து நடணும் இல்லை, பூமியில் நட்டால் தானே வரும் வேற மறுபடியும்.
இல்லை இல்லை, வாழ் அந்த பல்ல புதைச்சி வச்சிட்டோம்.
அந்த பல்லை என்ன பண்ணீங்க? புதைச்சிட்டீங்களா? அப்புறம் எத்தனை நாள் ஆச்சு?
ஆமா, டென் டேஸ் ஆச்சு.
முளைச்சி வந்துச்சா?
செடி வளர்ந்துருச்சு.
செடி வளர்ந்துச்சா?
ஆ இல்லை இல்லை இல்லை, பூ பூவா காய்க்குது.
பல்லு பல்லா காய்க்குதா? பூ பூவா காய்க்குதா? எனக்கே பூ சுத்துறீங்க பார்த்தீங்களா நீங்கள்? எவ்வளோ பெரிய ஆள் நீங்கள். பூ பூலா? அந்த பூ தானே அது?
இல்லை இல்லை, அம்மன் கோவில்ல கொடுத்தாங்க.
ஆ, அப்போ பூ அந்த பூ எங்க? பல்லு நட்டீங்களா? அந்த பூ எங்க?
அந்த பூ இன்னைக்கு பூக்கலை.
நேத்தி பூத்துதா?
ஆ
நீங்கள் உண்மையை சொல்கிறீங்களா? நீங்கள் சொல்கிறது உண்மையா?
ம்
நாளைக்கு பூ பறிச்சுட்டு வரீங்களா? அந்த பல்லு பூவை?
ம் ஆ
பல்லு நட்டீங்க இல்லையா? அது வேர் விட்டுச்சா?
வேறு தெரியல.
தண்ணி ஊற்றுனீங்களா?
ம் ஆ
தண்ணியெல்லாம் ஊற்றுனீங்க. எத்தனை நாளில் முளைச்சிது?
ரெண்டு நாள்ல முளைச்சிச்சு.
எத்தனை பல்லு?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு ரெண்டு நாளில் முளைச்சிச்சு.
இல்லை இல்லை, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பல்லு விழுந்துச்சு.
ஆ, ஓ, ஒரு நாளைக்கு ஒரு பல்லு, இன்னொரு நாளைக்கு ஒரு பல்லு வந்துச்சு.
ஆ
அந்த பல்லை வந்து நட்டீங்க, நட்டு தண்ணி ஊற்றுனீங்க.
ஆ ஆ
அப்போ வந்து பூ வந்துச்சு. அதில் பூ வந்துச்சா இல்லையா?
ம் ஆ வந்துச்சு.
அப்போ செடி வராமல் எப்படி பூ வரும்?
செடி வளர்ந்துருச்சே.
வளர்ந்துச்சா? எவ்வளோ உயரம்? உங்களோட உயரமா கம்மியா?
கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
உங்களோட கொஞ்சம் கம்மியாக இருக்குமா? சந்தோஷம். அப்புறம் காய் வரலையா?
ஆஹாஹா.
எப்போ வரும் காயெல்லாம்?
ஆனா இன்னும் கொ- ரொம்ப பெருசானாதான் வரும்.
சரி, அந்த செடி பேர் என்ன? பல்லு செடியா?
இல்ல இல்ல, என்ன செடி?
இல்லை மிளகா செடியா?
இல்ல,
இல்லை பூச்செடியா?
மிளகா செடின்னு நினைக்கிறேன்.
மிளகா செடின்னு நினைக்கிறீங்களா?
ம்
சரி, எதனால பல்லு வந்தது? இந்த வெள்ளத்துலையா? தாம்பரம் வெள்ளத்துலையா?
ஆஹாஹா. எங்க தெருவுல மொத்தம் வெள்ளமே வரல.
ஆ, என்ன என்ன அந்த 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 வெள்ளத்து பேர் என்ன? மிக்சாம். ஆ, மிக்ஜாம் வெள்ளத்துலையா?
இல்ல இல்ல இல்ல,
மிக்ஜாம் புயல். ஆ
அது வந்து புயல்ல வரல.
ஆ
அவ்வா ஒரு பல்ல புடுங்கி எடுத்துட்டாங்க அவ்வா.
ஆ சரி
ஏன்னா அது ஒட்டின்னு இருந்துச்சு இன்னொரு பல்லு கூட.
சரி. ஓ, அம்மா அம்மா எடுத்துட்டாங்களா?
ஆமா,
வேண்டான்ட்டு போட்டாங்களா? எப்படி?
அதை புதைச்சி வச்சுட்டாங்க.
யார் புதைச்சது?
நான் நானும் அவ்வாவும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து போச்சிங்களா? எவ்வளோ ஆழத்தில் போச்சிங்க?
ஒரு ஆழத்தில்.
ஒரு ஆழம்னா என்ன கதை? ஒரு அடியா, ரெண்டு அடியா, மூணு அடியா? அடி கணக்கில் தான் சொல்லணும்.
ஒரு அடி.
ஒரு அடி ஆழத்தில்.
ஆ.
சரி, அதுக்கு நிறைய உரம் போட்டிங்களா? எருவெல்லாம் போட்டிங்களா?
ஆனால் நிறைய பூ போடுவோம் அதில்.
அது மேலே பூ போடுவீங்களா?
ஆமாம்.
புதைச்சிட்டிங்களா அதனால பூ போடுவீங்களா, இல்லை முளைக்கணும்னு போடுவீங்களா?
அது வந்து நான் புதைச்ச பிறகு அது ஃப்ரெஷ் பூவாக அதில் போய் மாட்டின்னு ஃப்ரெஷ் பூவாக வளரணும்னு எங்கள் அவ்வா எப்போவுமே போடுவாங்க.
ஆ, அவ்வா போடுவாங்களா? அவ்வா தான் சொல்லி கொடுத்தாங்களா முளைக்குன்னு சொல்லிட்டு?
ஆமாம்.
அம்மா சொல்லலையா?
ஆஹா, அம்மாவுக்கே தெரியாது.
ஆ, அம்மாவுக்கு இதெல்லாம் தெரியாது, அம்மாவுக்கு தான் தெரியும்.
ஆமாம்.
ஓ, அந்த பூவெல்லாம் கிள்றது யாரு?
கிள்ள மாட்டாங்க. காலையில் அது வளரும் போது.
அந்த பூவை பறித்து சாமிக்கு வைப்பாங்களா இல்லை குட்டி பொண்ணுக்கு வைப்பாங்களா?
ஆ, சாமிக்கு. அப் அப்படி சா நிறைய எக்ஸ்ட்ராவாக பூத்துச்சுன்னா சாமிக்கு வச்சுட்டு அம்மாவுக்கு எனக்கு.
ஆ, ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு குட்டிக்கு தான், செகண்ட் ப்ரிஃபரன்ஸு அம்மாவுக்கு, தேர்டு தான் சாமிக்கு.
ஆமாம். என்ன? ம். இல்லை இல்லை, முதல்ல சாமிக்கு.
ஆ
மூணு இருந்துச்சுன்னா நான் அம்மா தா நான் அம்மா அவ்வா வச்சுப்போம்.
ஆ ஆ வச்சுப்பீங்க.
ஆமாம்.
சரி சரி, என்ன சரி, நீங்கள் இவ்வளோ வந்து இந்த பல்லுலாம் முளைக்கணும்னாக்கா அந்த பல்லுக்கு டெய்லி தண்ணி ஊற்றணும்.
ம். எந்த பழக்கம்?
அந்த பல்லு நட்டிங்கள்ல, அந்த பல்லுக்கு முதல்ல தண்ணி ஊற்றணும் டெய்லி, மறக்காமல்.
ஆ. ம். ம்.
அப்புறம் என்ன சரி, இங்கே வாங்க, எனக்கு முத்தா கொடுங்க, அப்போ தான் பல்லு முளைக்கும். Thank you thank you. என்ன அரைக்குறையாக தரீங்க, நல்லா கொடுக்கூடாதா? சரி, நல்லா வைங்க.
ம்.
நல்லா பல்லு வந்து அடுத்த வாட்டி வரும்போது இங்கெல்லாம் பல்லு முளைச்சிருக்கோம், அழகாக இருவீங்க, இன்னும் அழகாக இருப்பீங்க, அறிவாக இருப்பீங்க, நல்லா ஞாபக சக்தியாக இருப்பீங்க, நல்லா வந்து படிப்பீங்க, பெரிய ஆளாக வருவீங்க.
ம். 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 ம்.
அப்போ பாபா வந்து உங்களோட எப்பவும் துணையாக இருப்பார். சரியா? சரியாப்பா, உங்கள் பேர் சொல்லுங்க இன்னொரு வாட்டி.
Sai Kiruthika.
Sai Kiruthika. Super super. Om sir, happy life. Jai Sai.
Happy Pongal.
Thank you thank you. Should same. Great.